வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்று இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிறது. ஒவ்வொருவரும் தமக்கு ஏற்றால் போல தங்களுடைய வாக்குறுதிகளை அள்ளி வழங்குவதையும் பார்க்க முடிகிறது. சஜித் பிரேமதாஸ் ஒரு புறம், அதே நேரத்திலே அனுரகுமார ஒரு புறம், ராணா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறுபுறமாக இப்பொழுது பல்வேறு வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகிறார்கள். ஏனையவர்கள் பின்னிலையிலேயே இருக்கிறார்கள். இந்த மூவரும் அதிகளவான வாக்குறுதிகள் அள்ளி வழங்குவதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே வடக்கை பொறுத்தவரையிலே பொது வேட்பாளர் விடயம் பேசப்படுகிறது. பொது வேட்பாளருக்கு பல தரப்பினரும் இப்பொழுது ஆதரவு வழங்கும் நேரத்திலே தெற்கிலிருந்து அழைப்பு வரும் பட்சத்திலே நாம் அங்கிருந்து அழைக்கக்கூடியவர்களோடு கூடி பேசி கலந்துரையாடி நாமும் பேசுவோம் என்று இப்பொழுது பொது வேட்பாளர் தரப்பு தெரிவித்திருக்கிறது. பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்த முற்பட்ட பின்னர் அங்கே தெற்கோடு பேசுவதற்கு எதுவுமே இல்லை என்பதே ஒரு உறுதியான கருத்தாக இருக்கும். ஆனால் என்ன பேச போகிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த நிலையிலே இன்றைய பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ரணில் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றம் கலைப்பு, பிரதமர் தினேஷ் அறிவிப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கே வெற்றி பெற்றால் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதுடன் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்திருக்கக்கூடிய மேலும் பல விடயங்களை இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. அதாவது ஜனாதிபதி தனது திட்டங்களை நாடாளுமன்றத்துக்கும் நாட்டுக்கும் தெளிவாக முன்வைத்திருக்கிறார். சிலர் சர்வதேச நாணய நிதியத்தின் செல்வாக்கு அதிகமாக காணப்படுகிறது, நாங்கள் அதனை எதிர்கொள்ள மாட்டோம் என்கின்றனர். சிலர் எதையோ குறை சொல்கிறனர். ஆனால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஒரு அரசாங்கம் என்ற வகையிலே சர்வதேச அமைப்புகள், சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, நிதி வழங்கும் நாடுகள், பாரிஸ் கிளப் உறுப்பினர்கள் போன்றவற்றுடன் கலந்துரையாடி தீர்மான பாதையே தீர்மானித்த பாதையிலேயே நாம் செல்கிறோம் என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்திருக்கிறார். நாங்கள் இன்னமும் கடனில் சிக்குண்டுள்ளோம். இலங்கை தொடர்ந்து இவ்வாறான கடன் நிலையில் நீடிக்க முடியாது. மேலும் அடுத்த வருடம் ஆகஸ்ட் மாதம் வரை ஆயுளை கொண்டு நடத்த நாடாளுமன்றத்தினுடைய ஆயுளை கொண்டு நடத்துகின்ற அந்த முடிவானது ஜனாதிபதியின் கையிலேயே இருக்கிறது என்கின்ற விடயங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். அந்த விடயம் விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. இந்த நேரத்தில் வரிக்குரிய செலவுகளை மக்களிடம் வெளிப்படுத்துவோம் என அனுரகுமார திசநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பதிவாகியிருக்கிறது. வரியை அறவிடுவது மாத்திரமல்ல, இரண்டு மூன்று வருடங்கள் ஆகும் போது நீங்கள் செலுத்திய வரி எவ்வாறு செலவிடப்பட்டது என்கின்ற விவரத்தையும் ஆண்டின் இறுதியில் உங்களுடைய அலைபேசிக்கு அனுப்பி வைப்போம். இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். ஐம்பது கிலோ உர மூட்டையை ஐயாயிரத்துக்கு வழங்குவேன் என எதிர்க்கட்சி தலைவர் உறுதியளித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் முன்பக்கங்களில் பதிவாகி இருக்கிறது. விவசாயத்துறையை கட்டியெழுப்பும் நோக்கிலே உயர்தர விதமான விதைகளையும் உயர்தர உரங்களையும் பெற்றுக் கொடுப்பதோடு ஐம்பது கிலோகிராம் எடையுள்ள உரமூட்டையை ஐயாயிரம் ரூபாய்க்கு பெற்றுக் கொடுக்கவும் தாம் தீர்மானித்திருப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்திலே அனுரகுமார மற்றும் சஜித் பிரேமதாச தேர்தல் அறிக்கைகள் விரைவில் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. இரண்டு ஜனாதிபதி வேட்பாளர்கள் இந்த வாரம் தமது தேர்தல் அறிக்கைகளை வெளியிட இருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தனது தேர்தல் அறிக்கையை முதலாவதாக கொழும்பிலே வெளியிட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே முற்பகல் பத்து மணிக்கு தலவத்கொட பகுதியிலே இருக்கக்கூடிய ஹோட்டல் ஒன்றிலே நடைபெறுகின்ற வைபவத்திலே இது வெளியிடப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார், எதிர்க்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தனது அறிக்கை தேர்தல் அறிக்கையை நாளை மறுதினம் புதன்கிழமை வெளியிட இருப்பதாகவும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே வன்னி தேர்தல் மாவட்டத்திலே மூன்று லட்சத்து ஆறாயிரத்து எண்பத்தொரு பேர் வாக்களிக்க தகுதி என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே வன்னி தேர்தல் மாவட்டத்திலே மூன்று லட்சத்து ஆறாயிரத்து எண்பத்தொரு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டு அந்த தரவுகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. பாடசாலைகள் இன்று ஆரம்பம் என்கின்ற ஒரு அறிவிப்பை பார்க்க முடிகிறது. பாடசாலைகள் அனைத்தும் மீளவும் ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஐஎம்எஃபினுடைய நேரடி விவாதத்துக்கு சஜித் மற்றும் அனுர தயாரா, ரணில் சவால் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை பற்றி சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் முன்னிலையிலே நேரடி விவாதத்துக்கு வருமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாசவுக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அழைப்பு விடுத்ததாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே வடக்கு அதிகாரிகள் கூத்து விசாரணைகள் நிறைவு என்கின்ற தலைப்போடு கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ரத்மலானை அரசினர் விடுதியிலே மது போதையில் அநாகரிகமாக நடந்து கொண்ட அதிகாரிகள் தொடர்பிலே முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பிலே விசாரணைகள் முற்றுப்பெற்று தொடர் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வடக்கு மாகாண பிரதமர் செயலர் அலுவலகம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியானது விரிவாக செல்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் கொழும்புக்கு சென்ற கல்வி உயர் அதிகாரிகள் சிலர் ரத்மலானை அரசினர் சுற்று சுற்றுலா விடுதியிலே மது போதையிலே அநாகரிகமாக நடந்து கொண்டமை தொடர்பிலே ஊடகங்களிலே செய்தி வெளிவந்திருந்தது. அது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்ட அந்த விசாரணைகள் இப்பொழுது நிறைவடைந்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இதே நேரத்திலே சிந்துஜாவின் கணவர் உயிர் மாய்த்திருக்கிறார். சிந்துஜா என்பவரை பற்றி நாங்கள் கடந்த வாரங்களிலே பேசியிருந்தோம். ஒரு தாயார் சிகிச்சை சரியான முறையிலே சிகிச்சை வழங்காத காரணத்தாலும் பொறுப்பேற்ற விதத்திலே குறித்த அதிகாரிகள் செயற்பட்ட தனத்தாலும் அவர் உயிரிழந்ததாக பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்திருந்தோம். அந்த தாயாருடைய இழப்பு தாங்க முடியாமல் அந்த இறந்தவருடைய கணவன் இப்பொழுது தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கிறார். மன்னார் மருத்துவமனையிலே மருத்துவத்துறையின் கவனீதத்தால் அண்மையிலே உயிரிழந்த இளம் தாயான சிந்துஜாவின் கணவர் நேற்று முன்தினம் இரவு தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தல் பதிமூவாயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்கள், நாற்பத்தைந்து வாக்கெண்ணும் நிலையங்கள் என்கின்ற தலைப்போடு செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிப்பதற்கு பதிமூவாயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்களும் நாற்பத்தைந்து வாக்கெண்ணும் நிலையங்களும் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவ்வாறு அந்த செய்தி விரிவாகவும் செல்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தமிழர்களின் விடிவுக்காக வேறுபாடின்றி திரள்வோம் பொது கட்டமைப்பினர் அழைப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே உள்ளூராட்சி தேர்தல் குழப்பத்திலே பெரமுனை என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. மக்களின் கைகளில் முடிவு மல்கம் ஆண்டகை தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடும் சில வேட்பாளர்கள் தன்னை சந்தித்த போதிலும் எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என்று பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்திருக்கிறார். எந்த கட்சிக்கு ஆதரவளிப்பது என்பது குறித்து தீர்மானத்தை எடுக்க வேண்டிய பொறுப்பு பொதுமக்களையே சாரும், இதுவே கத்தோலிக்க சபையினருடைய நிலைப்பாடு எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களிலே பலருக்கு ஆதரவு வழங்கி அவர்களாலேயே சில விடயங்கள் எதிராக நடந்த விடயங்களை அவர் மறந்துவிட மாட்டார் என்கின்ற அந்த செய்திகளோடு உள்ளூராட்சி தேர்தல் தற்போது பணம் இல்லை, தேர்தல் ஆணைக்குழு கைவிரித்திருக்கிறது. இதே நேரத்தில் இந்திய மீனவர்கள் முன்னூற்று மூன்று பேர் இந்த முன்னூற்று முப்பத்து மூன்று பேர் இந்த வருடத்திலே கைதாகி இருக்கிறார்கள். எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டின் பேரிலே அவர்கள் கைதானதாக சொல்லப்படுகிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது I M F உடன் விவாதிக்க சஜித் அனுர முன்வர வேண்டும், நாட்டை மீட்டெடுக்க வரும் வராத போது நான் முன்வந்தேன் என ரணில் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நாட்டை மீட்பதற்கு தமக்கு அழைப்பு வரவில்லை, தாம் அதற்கான அழைப்பு வந்தபோது அதனை ஏற்றுக்கொள்ள தயார் என தெரிவித்த போதும் அது தமக்காக வழங்கப்படவே தமக்கு வழங்கப்படவில்லை, தம்மோடு சேர்ந்து செயலாற்றக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கே வழங்கப்பட்டதாக எதிர்த்தரப்பினர் அதாவது அனுர மற்றும் சஜித் ஆகியோர் தெரிவித்து வருகிறார்கள். அதே நேரத்திலே சஜித் தம்மோடு இணைந்து ஆட்சி அளிக்க ஆட்சி அமைக்க அழைத்தார்கள், அதனால் நான் கள்வர்களோடு இணைந்து கொள்ளவில்லை என தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த நாட்டை யாரும் பொறுப்பேற்காத இடத்திலே நான் பொறுப்பேற்றேன் என்கின்ற கூற்றும் இப்பொழுது பொய்யாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஐஎம்எஃப்னுடைய விவாதிக்க அவர் அழைத்திருக்கிறார். நாணய நிதியத்துடன் இணைய இணைய வழி மூலமான ப பகிரங்க விவாதம் நடத்த சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் முன்வர வேண்டும். நாட்டை மீட்டெடுக்க வரும் முன்வராத போது நான் முன்வந்தேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். இவை இது வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தி. முன்பக்க செய்தியிலே மனைவியின் இழப்பை தாங்க முடியாத சிந்துஜாவின் கணவர் விபரீத முடிவெடுத்து மரணம் என குறிப்பிடப்பட்டதான செய்தி பார்க்க முடிகிறது. சங்கு காலத்தின் தேவை ஸ்ரீதரன் எம்பி உரை என்கின்ற செய்தியும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. சங்கு காலத்தின் தேவை என்பதை அனைவரும் தங்கள் மனங்களிலே பதித்துக் கொள்ள வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். வலுவடையும் இலங்கை ரூபாய் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியிலே அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கையின் ரூபாய் ஏழு தசம் ஆறு சதவீதத்தால் வலுவடைந்திருக்கிறது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள வாராந்த குறிகாட்டிகள் அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. யாழில் பெண்ணிடம் இருபத்தி ரெண்டு லட்சம் மோசடி, ஏறாவூர் நபர் கைதாகியிருக்கிறார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண் ஒருவரிடம் சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பண மோசடி செய்த நபர் ஒருவரை போலீசார் நேற்று கைது செய்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தபால் வாக்குச்சீட்டுகள் இன்று விநியோகம் என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. பாடசாலைகளும் இன்றைய தினம் ஆரம்பமாக இருக்கின்றன. வரி தொடர்பான சகல தகவல்களும் இன்று வெளியாகும். நிதி ராஜாங்க அமைச்சு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தேர்தல் விதிகளை மீறுகின்ற பதிவுகள் உடனடியாக நீக்கப்படும். சமூக ஊடக இயக்குநர்கள் ஆணைக்குழுவிடம் உறுதி என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. மது போதையில் லஞ்சம் கோரி சண்டித்தனம் புரிந்த கான்ஸ்டபிள் கைது என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது மது போதையில் அரசு உத்தியோகத்தர் ஒருவரை தாக்க முற்பட்ட குற்றச்சாட்டிலே ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்திலே பணியாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்பொழுது அவர் கைதாகி இருக்கிறார். இது வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே இலங்கையின் சமகால மனித உரிமை தொடர்பிலே ஐநா மனித உரிமை ஆணையாளரின் அறிக்கை காத்திரமாக உள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கருத்து வெளியிட்டிருக்கிறார். ஓரணியாக ஒன்று திரளுங்கள் திராவிட கழக தலைவர் வீரமணி அழைத்திருக்கிறார். அதாவது கடந்த காலத்திலே பல இரத்தக்கரைகள் உள்ளன, அவற்றை நாம் கண்ணீர் விட்டு அழித்துவிட முடியாது. மீண்டும் நாம் வாழ்வதற்கு இத்தனை இடர்பாடுகள் நமக்குள் இருந்தாலும் நாம் ஓரணியாக ஒன்று திரள வேண்டும் என திராவிட கழகத்தின் தலைவர் கி வி வீரமணி யாழ்ப்பாணத்திலே வைத்து தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் எமது அரசாங்கத்திலே அநியாய வரிகள் நீக்கப்படும் மக்கள் சந்திப்பிலே அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி மற்றும் ஆயர் பேரவை சந்தித்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. பத்து லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என நாமல் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வன்னியிலே மூன்று லட்சத்து அறுபதாயிரத்து எண்பத்தொரு பேர் தகுதி என்கின்ற செய்திகளும் உட்பக்கங்களிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது.
அதே நேரத்திலே காத்திரமான பேச்சுவார்த்தையினில் கலந்து ஆலோசித்துவிட்டு முடிவெடுப்போம், தென்பகுதி வேட்பாளர்கள் தொடர்பிலே சுரேஷ் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் உட்பக்கங்களில் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தென்பகுதி வேட்பாளர்கள் பேச்சுக்கு அழைத்தால் கூடி ஆராய்ந்து முடிவு, கொள்கை வெற்றிக்கான முயற்சிகளை தொடர்வோம் என சுரேஷ் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பதிவாகி இருக்கிறது. அதாவது தென்பகுதி வேட்பாளர்கள் காத்திரமான பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் அது தொடர்பிலே கூடி ஆராய்ந்து முடிவெடுப்போம் என ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் வவுனியாவிலே இடம்பெற்றிருக்கிறது. இதன்போது ஊடக சந்திப்பிலே அவர் இவ்வாறு கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். இந்த கூட்டத்திலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் tamil பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற விடயம் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே சிந்துஜாவின் கணவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்க முடிகிறது. பாராளுமன்றம் கலைக்கப்படாது என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க தெரிவு செய்யப்பட்டால் அடுத்த பிரதமர் தொடர்பிலே அவர்தான் தீர்மானிக்க வேண்டும் என்று பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே மூவரில் யாருக்கு ஆதரவு எனும் தீர்மானம் இல்லை, சகலரையும் நாங்கள் சமதூரத்தில் வைத்திருக்கிறோம் என திரு சுமந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தற்போது ஜனாதிபதி தேர்தல் வருகிறது, இதில் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது பற்றி கட்சி இன்னமும் தீர்மானம் எடுக்கவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் வன்னி தொகுதிகளிலே ஆயிரத்து ஆறு வாக்களிப்பு நிலையங்கள், எட்டு லட்சத்து ஒன்பது தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்தெட்டு பேர் வாக்களிக்க தகுதி என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இந்த எட்டு லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்தெட்டு வாக்குகளும் சரியான முறையிலே வாக்களிக்கப்பட வேண்டும், இதுவே tamil மக்களினுடைய ஒருமித்த செய்தியை காட்டும் என்கின்ற விடயங்களும் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இதனிடத்திலே சஜித் அரசாங்கத்தின் அமைச்சரவை தயார் என்கின்ற எனும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலே உருவாக்குகின்ற புதிய அரசாங்கத்தின் மாதிரி அமைச்சரவை தற்போது பெயரிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஸ்ரீதரனை பார்த்து இனியாவது திருந்துங்கள், சங்கின் வெற்றி இனத்தின் வெற்றி அரியநேந்திரன் தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியின் பெரும்பாலானவர்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரனை பார்த்து திருந்த வேண்டும் என tamil பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ரணிலுக்கு ஆதரவாக எலான் மஸ்கை அழைத்து பிரச்சாரம் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. தேர்தல் பிரச்சாரங்களிலே மக்கள் அபிப்பிராயம் தம்பக்கம் இருப்பதாக காட்டுவதற்கு பல்வேறு திட்டங்களை முன்மொழிந்துள்ள நிலையில் டெஸ்லா நிறுவனத்தின் நிறுவனரான பிரபல வர்த்தகரான எலான் மஸ்கை இலங்கைக்கு வரவழைத்து பாரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக சில நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே காதுகளால் வாகனத்தை இழுத்து மீண்டும் சாதனை திருச்செல்வத்துக்கு பொதுமக்கள் கௌரவிப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது தென்மராட்சியை சேர்ந்த உலக சாதனையாளர் திருச்செல்வம் காதுகளால் வாகனம் ஒன்றை கட்டி இழுத்து மேலும் ஒரு சாதனை நிகழ்த்தியுள்ளதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சுமார் ஆயிரத்து ஐநூறு கிலோ எடையுள்ள ஹயஸ் வாகனத்தை தனது இரண்டு காதுகளாலும் நூறு மீட்டர் தர தூரம் வரை இழுத்து சென்று சாதனை புரிந்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. tamil சிங்கள வேட்பாளரை நம்பி எங்களால் tamil வேட்பாளரை தோற்கடிக்க முடியாது, இதுவே tamil மக்களின் நிலைப்பாடு என்கிறார் தமிழரசின் முன்னாள் எம்பி ஸ்ரீநேசன் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது ஒரு சிங்கள வேட்பாளரை நம்பி எங்களால் tamil வேட்பாளரை புறந்தள்ள முடியாது என்கின்ற நிலைப்பாட்டிலே மக்கள் உள்ளனர். tamil பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே மக்கள் இருப்பதால் மக்களின் பின்னால் தலைவர்கள் நிற்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் எமக்கு அழுத்தமாக பிரயோகிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களது போராட்டத்துக்கு வாரீர் என அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. மறுக்கப்பட்ட நீதியை கோரி குரல் கொடுப்போம் என ரவிகரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினத்திலே காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்த உள்ளார்கள். இந்த போராட்டம் வலுப்பெற்று வலுப்பெறுவதற்கு அனைவரும் அணி திரண்டு ஆதரவு வழங்கும் வண்ணம் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் துரைராச ரவிகரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பொது தேர்தலுக்கு மூன்று கூட்டணிகள் ரணில் ரணில் ஆதரவு, எம்பிக்களுக்குள் பிளவு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெறுவதிலே பின்னடைவு காணப்படுவதால் பொது தேர்தலிலே எப்படியாவது பாராளுமன்றம் செல்லும் நோக்கிலே மூன்று கூட்டணிகளை உருவாக்கும் முயற்சியிலே ரணில் ஆதரவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. ராஜபக்சக்களின் நூறு திருடர்கள் ரணிலுடன் ஜாலிலே ஜேவிபியின் பிமல் ரத்நாயக்க சாடல் என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ராஜபக்சக்களுடன் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற திருடர்கள் ரணில் பக்கம் சென்றுள்ள நிலையில் எமது தோழர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்ததும் அவர்களின் அனைத்து சலுகைகளும் நிறுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நாணய நிதியத்துடன் பகிரங்கமாக உரையாட சஜித் அனுர வர வேண்டும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவால் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இணைய வழியாக இந்த விவாதம் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் முன்பாக இடம்பெற வேண்டும், இதற்கு இவர்கள் பங்கு பெற்ற வேண்டும் என்கின்ற அழைப்பை ஜனாதிபதி விடுத்திருக்கிறார். இதே நேரத்திலே ரணிலுக்கு ஐக்கிய தேசிய கட்சி பச்சை கொடி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சையாக போட்டியிடுவதை ஐக்கிய தேசிய கட்சி ஒருமனதாக அங்கீகரித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தென்னிலங்கை வேட்பாளர்களின் அழைப்புகளுக்கு கூடி பேசி முடிவு ஜனநாயக தேசிய கூட்டணி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. புத்தர் சிலை கணக்கெடுப்பு பௌத்த தர்மத்துக்கு ஆபத்து, சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியிருக்கிறார். கிராமங்களிலும் வீதி சந்திகளிலும் அமைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலைகள் கணக்கெடுக்கப்படுகின்றன. இன்று பௌத்தத்துக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து ஏனைய மதங்களுக்கு ஏற்படலாம். இவ்வாறு எச்சரித்துள்ளார் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஸ்ரீதரன் எம்பியை பார்த்து ஏனையோர் திருந்த வேண்டும் என பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவித்திருக்கிறார். tamil பொது வேட்பாளரை ஸ்ரீதரன் எம்பி ஆதரிக்கிறார். இதே போல ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவரை பார்த்து திருந்த வேண்டும் என tamil பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் தெரிவித்திருக்கிறார். ரணில் தேர்தலிலே வென்றதும் பாராளுமன்றம் கலைக்கப்படும் பிரதமர் தினேஷ் அறிவித்திருக்கிறார். அன்று காங்கிரசுக்கு நேர்ந்தது இன்று தமிழரசுக்கு நேரலாம், ஸ்ரீநேசன் பகிரங்க எச்சரிக்கை என்கின்ற செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. இந்திய மக்கள் குடியுரிமை பறிக்கப்பட்ட போது tamil காங்கிரஸ் கட்சி உடைந்தது, இலங்கை தமிழ் அரசு கட்சி உருவானது. tamil பொது வேட்பாளரை ஆதரிக்காதவிடின் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இதுதான் நடக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சியிலே வெள்ளி என்று போராட்டம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. tamil பொது வேட்பாளருக்கு ஐம்பது வீத வாக்குகள் கிடைக்கும் இ பி ஆர் எல் எஃப் கட்சி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இது இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே பணவீக்கத்துக்கு ஏற்றவாறு அரசு ஊழியர்களுக்கு வேதனம், இது நாமலின் வாக்குறுதியாக அமைந்திருக்கிறது. அதே போல சர்வஜன வாக்கெடுப்பை கோராவிடின் tamil பொது வேட்பாளரை எதிர்ப்போம் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே எமக்கு இடர்பாடுகள் இருந்தாலும் நாம் ஓரணியாக திரள வேண்டும் நினைவு பேருரையிலே வீரமணி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் பதிவாகி இருக்கிறது. tamil மக்களுக்கு காலமிட்ட கட்டளையே பொது வேட்பாளர் போ ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம் என்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.